வணக்கம். தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தமிழ் சான்றோர் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோளை இந்த பதிவின் மூலமாக நாங்கள் பதிவிடுகிறோம். ஓரிரு நாளுக்கு முன்னதாக ஒரு செய்தித்தாளில் வந்திருந்த செய்தி மனதை மிகவும் பாதித்த காரணத்தினால் இந்த பதிவு. எண்ணினம் என் மொழி என் நாடு நலிகையில் எதனையும் பெரிதென எண்ணமாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன், வரும் புன்மொழி பழியுரை துன்பங்கள் யாவையும் பொருட்டென மதித்துளம் கொள்ள மாட்டேன், இந்த பூட்கையில் ஓரடி தள்ள மாட்டேன் என்கிற பாவலரேறு பெருஞ்சித்திரனார் உணர்ச்சிமிக வரிகளுக்கு வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டிய மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். முகமண்டபமும் கூடகோபுரமும் கொண்ட மணிமாட மாளிகைகள் நிறைந்த ஒரு மாபெரும் நகரம் ஆழ்கடலில் மூழ்கிப் போன பின் அதன் கற்கள் சிலவற்றை எடுத்து கட்டிய ஒரு சிற்றில் போன்றதே தொல்காப்பியம் என்று உலகத்தினுடைய முதல் மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ், உலகத்தின் முதல் மாந்தன் தமிழன் என்று முழங்கிய ஒப்பற்ற தமிழறிஞர், அதனால்தான் மொழி ஞாயிறு என்று போற்றப்பட்டவர் நம்முடைய தேவநேய பாவாணர். அவருடைய பேத்தி ஒரு வேலை வேண்டி விண்ணப்பித்திருக்கிறார். அதற்காக ஓராண்டாக தமிழக அரசுக்காக காத்திருக்கிறார், தங்களினுடைய ஒரு கையெழுத்துக்காக காத்திருக்கிறார் என்கிற செய்தியை செய்தித்தாளில் படித்த காரணத்தினால் அது மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருந்ததால் இந்த பதிவை வெளியிட வேண்டிய கட்டாயம், கடப்பாடு இருப்பதாக கருதியதால் இந்த பதிவை வெளியிடுகிறோம். மதுரையில் உள்ள தமிழறிஞர் தேவநேய பாவாணரினுடைய மணிமண்டபத்தில் மணிமண்டபம், அந்த மணிமண்டபத்தில் பணிபுரிந்து வந்த இந்த மனோ சாந்தி என்கிற பேத்தி, தேவநேய பாவாணருடைய பேத்தி, அவங்களுடைய தாய் தான் அந்த மதுரையில் இருக்கிற தேவநேய பாவாணருடைய மணிமண்டபத்திலே பணிபுரிந்து வந்திருக்கிறார். அந்த அந்த தாய், அந்த மணிமண்டபம் மதுரை கே கே நகரில் எண்பது அடி சாலையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் அப்போதைய முதல்வராக இருந்த பெருமதிப்பிற்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை திறந்து வைத்தார். பாவாணருடைய மணிமண்டபத்தை திறந்து வைத்தார்.
அப்போது அந்த மண்டபத்தில் பராமரிப்புக்காக வருபவர்களிடத்தில் பாவாணரினுடைய பெருமையை எடுத்து சொல்வதற்காக பாவாணரின் பேத்தியான ஏஎம்டி பரிபூரணம் அம்மாள் அவர்களை வந்து பொறுப்பாளராக நியமனம் செய்து அரசு பணி வழங்கினார் அன்றைய முதல்வர் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய டாக்டர் கலைஞர் அவர்கள். தன்னுடைய தாத்தாவின் வரலாற்றை நன்கு அறிந்த அவர் தமிழ் பணிக்கு அவர் ஆற்றிய பணிகளை எல்லாம் அந்த மணிமண்டபத்தை பார்க்க வருவோரிடம் எடுத்து கூறி வந்தார். அந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ரெண் இருபத்தி இரண்டில் பரிபூர்ணம் அம்மாள் உடல் நலக்குறைவால் காலமானார். அதன் பிறகு ஏழு மாதங்களாக மணிமண்டபத்தில் பொறுப்பாளர் நியமிக்கப்படலை. அது ஒரு சர்ச்சையானதுனால ஒரு ஊழியரை நிய நியமனம் செய்துட்டாங்க. ஆனால் இப்போ அந்த பரிபூர்ணம் அம்மாளினுடைய மகள் அவங்க வாரிசு அடிப்படையில் தனக்கு ஒரு வேலை வழங்க வேண்டும் என்று பரிபூர்ணம் அம்மாளுடைய மகள் மனோ சாந்தி தேவநேய பாவாணரினுடைய கொள்ளுப்பேத்தி அவங்க தான் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். அந்த மனுவை அதிகாரிகள் முதல்வராகிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அந்த செய்தித்தாளில் வந்திருந்த செய்தி. அந்த மனோசாந்தி என்கிற தேவநேய பாவாணரினுடைய கொள்ளுப்பெயர்த்தி, என்னுடைய தாயார் விட்டு சென்ற பணியை நான் தொடர்ந்து செய்வேன். எனது பூட்டன் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரின் அர்ப்பணிப்பு மிக்க தமிழ் பணியையும் அவரது வரலாற்றையும் மணிமண்டபத்துக்கு வரும் மக்களுக்கு எடுத்து கூற மரபு வழி பேத்தியான நான் வாரிசு பணி கோரி விண்ணப்பித்து ஓராண்டாகிவிட்டது. நான் பிகாம் படித்துள்ளேன்னு அதில் வெளியிட்டிருக்கிறார். ஆகவே இந்த அவரது வேண்டுகோளை, அவரது அந்த விண்ணப்பத்தை ஏற்று முதல்வர் அவர்கள் உடனடியாக அவருக்கு வேலை வழங்கி தமிழ் சான்றோர்களினுடைய இந்த வேண்டுகோளை ஏற்பதன் மூலம் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்கிறார் வான்புகழ் வள்ளுவர். அதற்கு எடுத்துக்காட்டாக டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கிய வேலை, அந்த வேலை அதை அவருடைய அடுத்த தலைமுறை, அவர்கள் மரபு வழி வருகிற கொள்ளுப்பேத்தி மனோசாந்தி அவர்கள் அந்த வேலைக்காக காத்திருக்கிறார். எத்தனையோ தமிழ் அறிஞர்களுக்கு விருதுகளும் பரிசுகளும் பாராட்டும் வழங்கி தமிழுக்கு மிக பெரும் உறுதுணையாக இருந்தவர் மாண்பு மாண்புகள் பொருந்திய நம்முடைய முன்னை முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழிவந்த தாங்கள் எத்தனையோ அரும் பணிகளை தமிழுக்காக, தமிழருக்காக, தமிழ் சான்றோர்க்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் குலத்திற்காக செய்து வருகிறீர்கள்.
ஆகவே அந்த அடிப்படையில் இப்படி இந்த தேசத்தில், இந்த தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தமிழுக்காகவே வாழ்ந்த ஒரு மாபெரும், தனக்கு உவமையே இல்லாத, ஒப்பிட முடியாத ஒரு பேரறிஞர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அவர் என்னவெல்லாம் பாடுபட்டார் என்பதை அவர் வரலாறு சொல்லுகிறது. அந்த அந்த கண்ணீர் இன்னும் நமக்கு தீரவில்லை. அவரை இன்னும் பராமரித்திருக்க வேண்டும் என்று இப்போதுதான் தமிழ் சமூகம் புலம்பிக் கொண்டிருக்கிறது. ஐயோ, பாவாணரை இப்படியெல்லாம் கஷ்டப்பட விட்டு விட்டோமே என்று இப்போது புலம்பிக் கொண்டிருக்கிறது. அப்போது அவரை பராமரிக்காமல் இப்போது புலம்புவதால் யாருக்கு என்ன பயன்? அப்படி ஆனால் அந்த துன்பங்களை எல்லாம், அந்த கண்ணீர் துளிகளை எல்லாம் மலர் துளிகளாக மாற்றி தமிழுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு தன் இன் உயிரையே இந்த ஒரு மாபெரும் தமிழ் அறிஞர் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர். அவருடைய கொள்ளு பேத்தி இப்படி பொது வெளியில் ஒரு ஒரு அரசு பணிக்காக வேண்டுகோள் விடுக்கிறார் என்கிற நிலை தமிழகத்திற்கு வரவே கூடாது. இனி எந்த தமிழ் அறிஞருக்கும் தமிழ் சான்றோரினுடைய வாரிசுகளுக்கும் இந்த நிலை வரவே கூடாது. இதைவிட ஒரு கொடுமையான மனதை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் சான்றோருக்கும் இருக்கவே முடியாது. அப்படியானால் அந்த இனி ஒரு காலத்திலும் இப்படி நிகழக்கூடாது. அப்படியானால் தமிழ் சான்றோர்களை, தமிழ் அறிஞர்களை போற்றி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு பெரிதும் இருக்கிற காரணத்தினால் தமிழ் சான்றோர்களின் சார்பாக இந்த அன்பான வேண்டுகோளை நாம் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வைக்கிறோம். நீங்கள் எத்தனையோ அரும் பணிகளை தமிழுக்காக செய்து வருகிறீர்கள். இது ஒரு சிறிய விஷயம். இது உங்கள் கவனத்திற்கு வந்திருக்குமானால் உடனடியாக நீங்கள் இதை செய்திருப்பீர்கள் என்பதை நன்கு அறிந்த காரணத்தினால்தான், ஏனென்றால் தங்களுக்கு வரும் மனுவையெல்லாம் தேடி தேடி போய் அவர்களுக்கு தேவையான, எளியவர்களுக்கு கூட தேவையான உதவிகளை எல்லாம் நீங்கள் செய்து கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய அந்த நிகழ்வுகளில், செய்திகளில் நாங்கள் அறிந்து கொண்டே வருகிறோம். ஆகவே இந்த இந்த மனோசாந்தியினுடைய விண்ணப்பம் தங்கள் கைகளுக்கு வந்திருக்குமானால் நீங்கள் உடனடியாக அதை செய்திருப்பீர்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம். கட்டாயம் நீங்கள் செய்து தருவீர்கள் என்று இப்போதும் நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகிற காரணத்தினால்தான் இந்த பதிவு. ஆகவே தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேவநேய பாவாணரினுடைய கொள்ளு பேத்தியாக இருக்கிற மனோசாந்தியினுடைய வேண்டுகோளை ஏற்று, விண்ணப்பத்தை ஏற்று அவருக்கு அரசு பணி தந்து தமிழுக்கும் தமிழ் சான்றோருக்கும் தொண்டு செய்கிற ஒரு மாபெரும் தலைவராக, முறை செய்து காப்பாற்றும் மன்னவராக தாங்கள் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு அமைகிறோம். நன்றி, வணக்கம்.